அஸ்ஸலாம் அலைக்கும், welcome to FM Samayal. Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இன்றைக்கி ஒரு அட்டகாசமான ஒரு ஸ்வீட் ரவ்வாவும் நாட்டு சர்க்கரையும் வைத்து செய்திருக்கேன். செய்முறையை பார்த்துருவோம். அது வந்து நான் கிண்டி அதை எடுக்கும் போதே வந்து நம்ம கேசரி மாதிரி தான் இருக்கும். ஆனால் வந்து ஒரு வித்தியாசமான சுவையில் சூப்பராக இருக்கும். அருமையான ரெசிபி இது. இது வந்து கேசரிக்கு பதிலாக இப்படி செய்து கொடுக்கலாம். சீனிலாம் கலர்லாம் சேர்க்காம நாட்டு சர்க்கரையும் அல்லது சாதா சர்க்கரை கூட சேர்த்துக்கலாம். ரவா மட்டும் இருந்தால் போதும். நெய்யும் அப்புறம் முந்திரி, அவ்வளோதாங்க இந்த ஸ்வீட்டுக்கு. அட்டகாசமான ஸ்வீட்டில் இப்போ செய்முறையை பார்த்துருவோம். அடுப்பை ஆன் பண்ணியிருக்கேன். ஒரு கடாயில் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிருக்கேன். அதில் வந்து அரை கப்பு மட்டும் எடுத்திருக்கேன் ரவா. ரவா எடுத்து நல்லா வந்து வறுத்துக்குன்னு, இது ஒரு பொன்னிறமாலாம் வறுக்க வேணாம். அந்த நெய்யிலே வந்து நல்லா கொஞ்சம் வாசனை வர அளவுக்கு வறுத்தா போதும். அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சு, ஏன்னா ரவா வந்து கருகிடும் ஹையில் வச்சாக்கா. நல்லா இது வறுக்கிறதுல தான் இருக்குது. நல்லா வறுத்து எடுத்துக்கணும். இது வந்து கேசரி மாதிரி தான் இருக்கும். கேசரி எப்படி செய்வோம் அப்படி தான் இருக்கும். ஆனால் இதில் நாட்டு சர்க்கரை வைத்து செய்யும் போது டேஸ்ட்டு வேறு லெவலாக இருந்துச்சு. நீங்களும் செய்து பாருங்கள். சீனி எல்லாம் சேர்க்காம, கலர் இதெல்லாம் சேர்க்காம நம்ம வந்து நாட்டு சர்க்கரை அல்லது சாதா சர்க்கரை சேர்த்துக்கலாம். இதை நல்லா வறுத்து எடுத்துட்டேன். வறுத்துட்டு ஒரு தட்டில் மாற்றிக்கிறேன். மாற்றிட்டு அடுத்தது அதே கடாயில் நெய் கொஞ்சம் ஊற்றிக்கணும். ஊற்றிட்டு நான் அரை கப்பு ரவ்வாக்கு வந்து 1.5 கப்பு அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். இது வந்து கட்டிலாம் படாது. வறுத்துருக்கோம் இல்லையா நெய்யிலேயே, அதனால் கட்டிலாம் படாது. இப்போ நெய்யும் நம்ம போட்டிருக்கோம். நெய் வேணும்னா போட்டுக்கோங்க தண்ணி ஊற்றும் போது, இல்லைன்னா வேணாம். அது போட்டாக்கா இன்னும் வாசனையாக இன்னும் நல்லாயிருக்கும். இதுக்கு நெய் தான் கொஞ்சம் கொஞ்சம் சேர்க்கணும். ரொம்ப நெய் தேவைப்படாது. ஒரு 2 டீஸ்பூன் 3 டீஸ்பூன் தேவைப்படும். இப்போ வந்து ஸ்வீட்டை தூக்கி கொடுக்கறதுக்காக வந்து சூப்பராக இருக்கும். அந்த சால்ட்டு உப்போ இல்லை கல் உப்போ கொஞ்சமாக ஒரு பிஞ்சு அளவுக்கு சேர்த்துக்கங்க எந்த ஸ்வீட் செய்தாலும். தண்ணி வந்து 1.5 கப் அளவுக்கு சேர்த்துருக்கேன். அரை கப்புன்னா 1.5 கப் அளவுக்கு கரெக்டாக இருந்துச்சு. இப்போ வந்து நல்லா கொஞ்சம் கொதி வரட்டும். கொதி வந்தோடனே ரவாவை சேர்த்துக்கிறேன். நல்லா கொதி வந்து வருது. அப்போ இந்த ஸ்டேஜில் ரவாவை வந்து எடுத்து இதில் போட்டுப்போம். போட்டுட்டு நல்லா கைவிடாமல் கிண்டுங்க. அப்படியே நம்ம விட்டுட்டோன்னா அடியில் போய் தங்கிடும். இதை வந்து கைவிடாமல் கிண்டுன்னு. ரொம்ப நேரம் டைம்லாம் எடுக்காது. கேசரி எப்படி கிண்டுறோமோ அதே தான். அதுக்கு சீனி சேர்க்குறோம், இதுக்கு வெல்லம் சேர்க்குறோம், அவ்வளோதான். இது வந்து ஒரே மாதிரி நம்ம வந்து கேசரி வந்து கலர்லாம் சேர்க்காம நல்லா வந்து இது வந்து ஆரோக்கியமான முறையில் சாப்பிட்றதுக்கு நமக்கு சூப்பராக இருக்கும். டேஸ்ட்டும் வந்து கூடுதலாக இருக்கும். சுவை வந்து சூப்பராக இருக்கும். இதை வந்து முந்திரி எடுத்து கூட நம்ம வறுத்துக்கலாம். இப்போ வந்து அரை கப்புக்கு அரை கப்பு வந்து நாட்டு சர்க்கரை எடுத்துக்கோங்க. அரை கப்பு ரவ்வானா அரை கப்பு வந்து சர்க்கரை எடுத்துக்கோங்க. உங்களுக்கு இனிப்புக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கங்க. நான் வந்து இந்த கா கப்பில் வந்து இன்னொரு கா கப்பும் சேர்த்துருப்பேன். இனிப்பு எவ்வளவோ அந்த அளவுக்கு நான் போட்டுக்கிட்டேன். அரை கப்பு ரவானா அரை கப்பு அளவுக்கு நீங்கள் நாட்டு சர்க்கரை சேர்த்துங்க. அளவுக்கு சொல்கிறேன். அப்போ தான் வந்து இனிப்பு கரெக்டாக இருக்கும். எப்போதுமே வந்து நம்ம ஸ்வீட்டுக்கு வந்து கொஞ்சம் கூடுதலாக தான் இருக்கும். கம்மியாக போட்டால் அந்த ஸ்வீட் வந்து நல்லா இருக்காது எப்போதுமே. நான் இனிப்பு பத்தாதுன்னு திரும்பவும் நான் போட்டுக்கிட்டேன். கா கப்பு போதும்னு போட்டேன். பிறகு வந்து இன்னும் கொஞ்சம் போட்டுக்கிட்டேன், கரெக்டாக இல்லைன்னு. அப்புறம் வந்து பிஸ்தா இருந்துச்சு, பிஸ்தாவை போட்டிருக்கேன். நீங்கள் முந்திரி வந்து என்ன செய்யுங்கன்னாக்கா வறுத்துட்டு தனியாக எடுத்து வச்சுட்டு போட்டுக்கோங்க. இல்லைன்னா நட்ஸு இல்லைன்னா எந்த நட்ஸு வேணாலும் நம்ம போட்டுக்கலாம். அடுத்தது வந்து ஏலக்காய் தூள் அரை டீஸ்பூன் போட்டுக்கோங்க. போட்டு கைவிடாமல் கிண்டுன்னு ஒட்டாது, நல்லா அல்வா மாதிரி தான் வரும். நான் இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கிட்டேன். பிறகும் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுருப்பேன். எந்த அளவுக்கு நமக்கு நெய் தேவையோ அந்த அளவுக்கு நெய் வந்து நான் வந்து எடுத்து அதில் போட்டு அதில் நல்லா வந்து கைவிடாமல் கிண்டிக்கின்னு கொஞ்சம் பிஸ்தா வந்து அதில் போட்டிருப்பேன். கொஞ்சம் பிஸ்தா வந்து கையில் வச்சுருப்பேன். மறுபடியும் லாஸ்ட்டாக வந்து அந்த கரண்டியில் நம்ம போட்டு அதுக்கு மேலே நம்ம வந்து அந்த பிஸ்தாவை போட்டு நம்ம ஒருத்தங்களுக்கு கெஸ்ட்டுக்கு வைக்கும் போது பார்க்க அழகாக இருக்கும். அதனால் வந்து நீங்கள் இதே மாதிரி செய்யுங்க. முந்திரி வந்து வறுத்துக்கிட்டு அதையும் நம்ம போடலாம், அதுவும் சூப்பராக இருக்கும். முந்திரி நம்மள்கிட்ட இல்லை. அப்புறம் வந்து நெய் இன்னொரு டீஸ்பூனும் சேர்த்துருக்கேன். நல்லா வறுத்துக்கங்க. ஒரே மாதிரி ஸ்வீட் செய்யாமல் நம்ம வந்து நல்லா ஆரோக்கியமான முறையில் நாட்டு சர்க்கரை, ரவ்வா இதெல்லாம் சேர்த்து செய்யும் போது நம்ம உடம்புக்கும் நல்லது, சாப்பிடும் போது பசங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது. வித்தியாசமாக இருக்கும். கேசரி மாதிரி இல்லாமல் நல்லா சூப்பராக அருமையாக இருக்கும். இதே மாதிரி செய்து பாருங்கள். அனைவரும் செய்துட்டு உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். நல்லா இவங்க ரெடி ஆகி வந்துட்டாங்க. வேறு பாத்திரத்துக்கு மாற்றிடுவோம். அடுப்பை ஆஃப் பண்ணிட வேண்டியது தான். அடுப்பை மீடியமாக வச்சுக்கிட்டு செய்யுங்க. இப்போ வந்து நான் ஒரு பவுலில் மாற்றிட்டேன். மாற்றி இந்த கோப்பையில் மாற்றி வச்சுட்டேன். அதன் பிறகு ஒரு குழிக்கரண்டி எடுத்து அதில் வந்து நெய் தடவிக்கிங்க. நெய் தடவி அந்த ஸ்வீட்டை எடுத்து ஒரு தட்டுக்கு வந்து மாற்றிடலாம். அப்படி இல்லைன்னா ஒரு சின்ன தட்டாக இருந்தாலும் ரவுண்டு தட்டாக இருந்தாலும் சமமாக ஆக்கிட்டு நம்ம வந்து கேக்கு மாதிரியும் வந்து கட் பண்ணி சின்ன சின்னதாக கேக்கு மாதிரியும் கட் பண்ணிக்கலாம். எப்படி விருப்பமோ அந்த மாதிரி நம்ம சாப்பிட்டுக்கலாம். இதே போல் வந்து நெய் தடவிட்டு நம்ம வந்து ஒரு தட்டுக்கு மாற்றினேன். அப்போ வந்து பார்க்கறதுக்கும் நல்லாயிருக்கும், அழகாகவும் வந்து இது வந்து அந்த தட்டில் வந்து நம்ம வைக்கும் போது சூப்பராக வரும். அடுத்த சூப்பரான ரெசிபியுடன் உங்களை சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங். Bye.